என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். ஆண்டவரே, என் உள்ளத்தில் இறுமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை. என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய்மடி தவழும் குழந்தையென என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாயுள்ளது. என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாயுள்ளது.
என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். இஸ்ரயேலே, இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு. இஸ்ரயேலே, இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு. இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு. என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் வழியாக மூவொரு இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். இன்றைய பதிலுரை பாடல் பல்லவியாக, என் நெஞ்சம் அமைதி பெற இறைவா உம் திருமுன் வைத்து காத்தருளும் என்று தாவீது அரசர் பாடுகிறார். திருப்பாடல் 131 மூன்றே மூன்று இறைவசனங்கள் மட்டும்தான் இருக்கிறது. இதனுடைய தலைப்பை பார்த்தீர்கள் என்றால், பணிவு மிகு மன்றாட்டு, சீயோன் மலை திருப்பாடல் தாவீதுக்கு உரியது. எப்பொழுதெல்லாம் தாவீது அரசர் தன்னுடைய எருசலேம் ஆண்டவரை நோக்கி செல்கிறாரோ அப்போது எழுதிய திருப்பாடல் தான் இந்த திருப்பாடல் 131. மிக அழகாக பாடியிருக்கிறார். இறைவசனம் ஒன்றில் பாருங்கள், ஆண்டவரே என்னுடைய உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, என்னுடைய பார்வையில் செருக்கு இல்லை, எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை என்று மிக அழகாக பாடுகிறார். இந்த முதல் வசனத்தினுடைய விளக்கம் என்ன? தன்னுடைய ஆண்டவராகிய கடவுளை நோக்கியே உள்ளத்தை உயர்த்தி இவ்வாறு ஜெபிக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் முன்பாக எந்த ஒரு ஆன்மா, எந்த ஒரு சகோதரன் சகோதரி ஆண்டவர் முன்பாக தன்னையே தாழ்த்துகிறார்களோ அவர்களுடைய கீழ்ப்படிதலை கண்டு, அவர்களுடைய பணிவை கண்டு ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையை உயர்த்துகிறார். தாவீது எப்போதுமே ஒரு நினைவு அவர் மனதிற்குள் எப்போதுமே உண்டு. ஆடு மேய்த்து கொண்டிருந்த என்னை ஆண்டவர் எப்போதுமே உயரச் செய்தார். நீங்கள் 1 சாமுவேல் புத்தகத்திலும் வாசித்து பாருங்கள். அண்ணா அருமையாக ஜெபிப்பார். இதோ குப்பை மேட்டில் இருந்த என்னை ஆண்டவர் அரசர்களோடு பிரபுக்களோடு என்னை அவர் அமரச் செய்தார். கீழ்ப்படிதலோடு ஜெபிக்கின்ற ஜெபம் எப்போதுமே வாழ்க்கையை உயர்த்தும் என்று இந்த முதல் வசனம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஆண்டவர் முன்பாக ஒரு ஆணவத்தோடோ, ஒரு இருமாப்போடோ, ஒரு செருக்கோடோ எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா என்று சந்தேகத்தோடு நாம் ஜெபித்தோம் என்றால் அது நிச்சயமாக கிடைக்காது. ஆண்டவர் அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவதில்லை. நிச்சயமாக அன்னை மரியாளை போல மிகுந்த தாழ்மையான உள்ளத்தோடு, தாவீதை போல மிக தாழ்மையான உள்ளத்தோடு, இறைவாக்கினர்களைப் போல தாழ்மையான உள்ளத்தோடு, திருமுழுக்கு யோவானை போல தாழ்மையான உள்ளத்தோடு, ராயப்பர் சின்னப்பரை போல அனைத்து புனிதர்களைப் போல தாழ்மையான உள்ளத்தோடு ஜெபிக்கின்ற ஜெபத்தை ஆண்டவராகிய இறைவன் எப்போதுமே கேட்பார், செவி சாய்ப்பார், வாழ்க்கையை நிச்சயமாக உயர்த்துவார் என்று இந்த முதல் வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரிய பெரிய காரியங்கள் என்று நாம் நினைக்கின்ற போது ஒரு சில காரியங்கள் மனிதனால் நம்மால் செய்ய முடியாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும். இதைத்தான் இயேசு நற்செய்தியிலும் கூறுகிறார், கடவுளால் ஆகாதது எதுவுமே இல்லை. அவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது நாம் அரிய பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எண்ண முடியாத காரியங்களை கடவுள் நிச்சயமாக செய்வார் என்று நாம் நம்புவோம். இது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். இரண்டாவது வசனங்கள் பாருங்கள். மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது, தாய்மடியில் தவழும் குழந்தையென என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாய் உள்ளது. நமக்கு இந்த உலகத்தில் நம்முடைய பெற்ற தாய் தகப்பனுக்கு மேலாக ஆண்டவராகிய தெய்வமே, பரலோக தந்தையே நமக்கு நல்ல ஒரு தாயும் தகப்பனுமாய் இருந்து நமக்கு அமைதியும் திருப்தியான மனநிலையும் நிறைவான ஆசீர்வாதமும் நமக்கு தருகிறார். அதனாலதான் ஒரு தாய்மடியில் தன்னுடைய பிள்ளை படுத்து உறங்குவது போல ஆண்டவராகிய இறைவன் நம்மை காத்து ஆசீர்வதிக்கிறார் என்று திருப்பயண பாடலாக எருசலேமை நோக்கி செல்கின்ற போது ஆண்டவரை குறித்து மிக மகிழ்ச்சியாக தாவீது அரசர் பாடுகிறார். மூன்றாவது கடைசி வசனம் பாருங்கள். இஸ்ராயலரே, இப்பொழுதும் எப்பொழுதும் நீ ஆண்டவரையே நம்பியிரு. ஆக இந்த திருப்பாடலை நாமும் வாசிக்கின்ற போது இந்த நவீன உலகில் பலவிதமான சோதனைகளும் பலவிதமான தாக்குதல்களும், அது உண்மையாக இருக்குமோ, இது இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ என்று நினைத்து நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்ராயல் மக்கள் என்ற அந்த இடத்தில் நம்மையும் வைத்து பார்ப்போம். நாம் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவராகி இறைவனையே நம்பி வாழ்கின்ற போது நம்மையே தாழ்த்தி உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் அன்னை மரியாள் ஒப்பு கொடுத்தார்களே, அனைத்து இறைவாக்கினர்கள் ஒப்பு கொடுத்தார்களே, அதுபோல நாமும் ஒப்பு கொடுக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமான ஆசீர்வாதமும் பலனும் உண்டு என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. ஆகவே ஒவ்வொரு நாளும் திவ்ய நற்கருணையில் வாழ்கிற இறை வார்த்தையில் வாசம் செய்கின்ற ஆலயத்தை நோக்கி நாம் செல்வோம். அவரையே நாம் நம்பியிருப்போம். ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு செல்வோம், ஜெபமாலை ஜெபிப்போம். இன்றைய கால சூழ்நிலைகளில் நம்முடைய மரித்து போன அனைத்து ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். நம்முடைய ஜெபம் கீழ்ப்படிதலோடு ஜெபிக்கின்ற ஜெபம் விண்ணுலகம் நோக்கி கண்டிப்பாய் செல்லும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவரையே வாழ்நாள் முழுவதும் நம்பியிருப்போம் தாவீது அரசரை போல.
ஜெபிப்போமா? எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, தாய்மடியில் தவழும் குழந்தை என்ன என் நெஞ்சம் என்னகத்தை அமைதியாய் கொண்டுள்ளது என்கின்ற அருமையான வார்த்தைகளுக்கேற்ப இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்கள் பல நேரங்களில் பல சோதனைகளில் எங்களை வாட்டி வதைக்கின்றது ஆண்டவரே. எந்த சூழ்நிலையில் இதோ தாவீது அரசர் உம்மை நோக்கி கைகளை உயர்த்தி ஜெபித்தது போல நாங்களும் ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்னை மரியாளே, தொடர்ந்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும். இந்த மாதம் முழுவதும் இறந்து போன அனைத்து ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்திரிகஸ்தலத்த ஆன்மாக்கள், வேதனைப்படுகின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கு நீ நித்திய பேரின்ப பாக்கியத்தை தந்தருள்வீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.